இந்த பிரதேச சபை தேர்தல் என்பது மிக மிக முக்கியமானது. இது ஊரை கட்டியெழுப்புவதற்கும் ஊரை அபிவிருத்தி செய்வதற்குமான ஒரு தேர்தலாகும். அவ்வாறு இருக்கின்ற பொழுது பிரதேச சபையை கடந்த கால பிரதேச சபைகளை எடுத்துக்கொண்டால் பிரதேச சபைகளினூடாக ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் எவ்விதமான வேலைகளும் நடைபெறவில்லை என்பது உண்மை. சில பிரதேச சபைகளை எடுத்துக்கொண்டால் கள்ளர்களின் கூடாரமாக இருந்தது, கள்வர்களின் கூடாரமாக. இதற்கு உதாரணமாக ஒன்றை சொல்ல போனால் பிரதேச சபைக்கு வரக்க வரையறுக்கப்பட்டிருக்கும் வேலை திட்டங்கள் என்ன? அதாவது பிரதேசத்தில் இருக்கின்ற கர்ப்பிணி தாய்மார்களை பராமரிப்பதற்காக அவர்களை அதாவது வைத்திய சிகிச்சை செய்வதற்காக ஒவ்வொரு பிரதேசத்திற்கும் வைத்திய சிகிச்சை நிலையங்களை அமைத்து கொடுத்து அவர்களை பராமரிப்பது. பிரதேச சபைகள் தலையிட்டு அவற்றுக்கு தீர்வு கண்டிருக்கின்றதா என்றால் இல்லை. அதாவது பிரதேசத்துக்கு ஒரு வைத்திய சிகிச்சை நிலையம் எங்கும் இல்லை, தோட்டப்புறங்களில் அறவே இல்லை. அதனைத் தொடர்ந்து அந்த தாய்மார்களுக்கு, கர்ப்பிணி தாய்மார்களுக்கு சத்துணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தி நடைமுறைப்படுத்த வேண்டும், செய்யவில்லை. அதனைத் தொடர்ந்து சுத்தமான குடிநீரை பெற்றுக் கொடுக்க வேண்டும். உதாரணத்துக்கு சொல்லுவோமேயானால் இன்று மத்திய மலைநாடு இருக்கின்றது. ஒரு காலத்திலே அது அதாவது தூய்மையான குடிநீரை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு களமாக இருந்தது. இன்று அதாவது தேயிலை தொழில்துறைக்காக விசேஷமாக யூரியா, கிரமோக்சன் போன்ற கிருமி நாசினிகள் பெருவாரியாக பயன்படுத்தப்படுகின்றன. மத்திய மலைநாட்டிலே கூடுதலாக விவசாயம், மரக்கறி விவசாயம், இவைகளுக்கு ரசாயனங்கள் பயன்படுத்தப்படுகின்ற பொழுது மழை பெய்யும் காலங்களில் அவை அரித்து வரப்பட்டு குடிநீர் தாங்கிகளுக்கு வந்து நாங்கள் குடிக்கின்ற பொழுது இன்று பதுளை மாவட்டத்தில் நூற்றுக்கு பதினாலு சதவீதமானவர்கள் சிறுநீரக நோயாளிகள். அது மட்டுமல்ல, அது கீழ்மட்டத்திற்கு வருகின்ற பொழுது ஒட்டுமொத்த மக்களும் சிறுநீர் நோயாளர்களாக மாற்றப்படுகின்றார்கள். அவ்வாறு இருக்கின்ற பொழுது சுத்தமான குடிநீரை பெற்றுக் கொடுக்க வேண்டிய முழு பொறுப்பும் இருக்கின்றது பிரதேச சபைக்கு. ஆனால் அவற்றை செய்திருக்கின்றார்களா என்றால் இல்லை. உதாரணமாக நான் இருந்த பிரதேச சபையான ஹல்துமுல்லை பிரதேச சபையில் இவ்வாறான நிலைமைகள் உருவாகினது. அதனால் கொஸ்லந்தை பிரதேசத்தை மையமாக படுத்தியவர்கள் என்னிடம் கூறினார்கள், நாங்கள் குடிக்கும் தண்ணீர் சுத்தமான தண்ணீராக இல்லை. காலையில் டெப்பை திறக்கின்ற பொழுது ஒரு கலர், பகலைக்கு ஒரு கலர், இரவைக்கு ஒரு கலர். அதனால் இவற்றை ஆய்வு செய்து சுத்தமான குடிநீரை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று நான் ஹல்துமுல்ல பிரதேச சபைக்கு வந்து பிரேரணையாக சமர்ப்பித்த பொழுது சபை ஏறெடுத்தும் பார்க்கவில்லை. பிறகு தனியார் நிறுவனத்தின் ஒன்றினூடாக அந்த நீரின் ஐந்து சாம்பல்களை ஆய்வு செய்த பொழுது கொஸ்லந்தை பிரதேசத்தில் இருக்கின்ற குடிநீரில் நூற்றுக்கு அறுபது சதவீதம் கலந்திருந்தது மலசல கழிவு. அதாவது பிரதேச சபை செய்ய வேண்டிய வேலையை பிரதேச சபை நிறைவேற்றிருக்கின்ற சின்ன வேலை, இந்த சின்ன வேலையை கூட செய்யாத பிரதேச சபைகள். அதனைத் தொடர்ந்து உள்வீதிகள் புனர் நிர்மாணம் செய்ய வேண்டும், தோட்டப்புற வீதிகள், கிராமத்துக்கான வீதிகள். அடுத்து ரோ ரோ தோட்டப்புற வீதிகளுக்கு வீதிகளோட ஓரமாக மின் விளக்குகளை அதாவது பொருத்த வேண்டும், ஓ ஓ கழிவுகளை அகற்றுவது, இதெல்லாம் செய்ய வேண்டியது
பொறுத்துறது, திண்மக்கழிவு அகற்றுறது, வியாபார நிலையங்களை ஸ்தாபிக்கிறது.
பிரதேச சபையின் கடப்பாடு. தோட்டப்புறங்களிலும் அடுத்து கிராமத்துக்குள்ளும் சென்று பார்க்கின்ற பொழுது அவ்வாறான நிலைமைகள் இல்லை, இன்றும் போக முடியாத ஒரு சூழல். அடுத்து அதாவது பொது மயானங்களை பராமரிப்பது, அவற்றை சரியாக பயன்படுத்துவது பிரதேச சபையின் கடப்பாடு. இந்த சின்ன சின்ன வேலைகளை கூட இந்த பிரதேச சபை செய்யவில்லை. ஆனால் என்ன செய்தார்கள்? இன்னும் ஒரு உதாரணம், நான் இருந்த பிரதேச சபையான ஹல்துமுல்ல பிரதேச சபையில் அதாவது பல கோடி ரூபா பெறுமதியான வெண்சந்தன மரம் ஒன்று இருந்தது பிரதேச சபைக்குள். வெளியில் செக்யூரிட்டி கார்டு, காவலாளிகள் அனைவருமே இருந்தார்கள். பிரதேச சபை கலைக்கப்பட்டு மீண்டும் நாங்கள் மந்திரிமார்களாக தே உறுப்பினர்களாக தேர்வு செய்யப்பட்டு சபைக்கு சென்ற பொழுது அந்த மரத்தை காணவில்லை. பல கோடி ரூபா பெறுமதியான வெண் சந்தன மரத்தை காணவில்லை. பிரேரணையை கொண்டு கொண்டு சென்றேன், இங்குள்ள சந்தன மரத்தை காணோம், இதற்கு என்ன நடந்தது? உடனடியாக கள்ளர்களை தேடி சட்டத்தின் முறுத்து முன் நிறுத்து என்று இதுவரைக்கும் அதற்கான விடை கிடைக்கவில்லை.
இப்போது நீங்கள் அதற்கான முயற்சி எடுக்கிறீர்களா?
எடுக்க வேண்டும், அதற்கான அநேகமான கருத்துக்களை முன்வை கட்ட கட்டாயம் ஓ கட்டாயமாகவே.
சந்தன மரத்தை கடத்தியது யார்? ஆ
அப்பொழுது அந்த பிரதேச சபையிலே உபத்தலைவராக இருந்தவர் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் உறுப்பினர் ஒருவர் உபத்தலைவராக.
ம்
அவருக்கும் கூறினேன், இந்த கள்ளர்களை கண்டுபிடிப்பதற்கான ஏதுவான நடவடிக்கை முன்னெடுக்குமாறு. செய்யவில்லை இதுவரைக்கும். அதனைத் தொடர்ந்து கொரோனா சந்தர்ப்பத்தில் மக்களுக்கு வழங்குவதற்கான, அதாவது குறைந்த விலையில் வழங்குவதற்கான உணவு, நான் நினைக்கிறேன் டின் மீன், அடுத்து பருப்பு, சீனி, அரிசி கொண்டு வரப்பட்ட பொழுதும் அதிலும் கூட கொள்ளையடித்ததாக சில இதுகள் இருந்தன. நாங்கள் இறங்கி ஆர்ப்பாட்டம் செய்தோம், ஆனால் முடிவு ஒன்றுமில்லை. அதனால் கள்ளர்களின் கூடாரமாக இருந்தது சில பிரதேச சபைகள். அதனால் நாங்கள் கூறுகின்றோம், இந்த கள்ளர்களின் கூடாரமாக இனிமேல் இருப்பது நியாயமில்லை.
இல்லை, இப்போ தேர்தல் முடிந்து விட்டது. உங்களுக்கு எத்தனை சபைகள் கிடைத்திருக்கிறது?
கிட்டத்தட்ட இருநூற்றி அறுபத்தி ஏழு சபைகளில் அமோகமான ஆதரவை பெற்றிருக்கின்றோம்.
இல்லை, அது தேசிய ரீதியில்.
ஓ
பதுளை
பதுளையில் இரண்டு இரண்டை மாத்திரமே நாங்கள் கையக ஓ படுத்த முடியாமல் இருக்கின்றது.
முழுமையாக ஏன்? ஏ ஆ
அதாவது ஒன்று ஹப்புத்தலை பிரதேசத்தை எடுத்துக்கொண்டால், உதாரணத்துக்கு எடுத்தால் மையங்கனை பிரதேசத்தை முழுமையாக கைப்பற்றி இருக்கின்றோம்.
சரி
அடுத்து பதுளை மாநகர சபை கைப்பற்றியிருக்கின்றோம், பதுளை பிரதேச சபை கைப்பற்றியிருக்கின்றோம், ஆலியல பிரதேச சபை கைப்பற்றியிருக்கின்றோம், அடுத்து பசறை பிரதேச சபை கைப்பற்றியிருக்கின்றோம், அடுத்து பண்டாரவளை பிரதேச சபை கைப்பற்றியிருக்கின்றோம், வெளிமடை பிரதேச சபை கைப்பற்றியிருக்கின்றோம், ஊவ பரணகம பிரதேச சபை.
சரி மூன்று சரி,
இவ்வாறு இருக்கின்ற பொழுது பண்டாரவளை நகர சபை முழுமையாக கைப்பற்ற முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. அதேபோல் அங்கும் சில கூடுதலான ஆசனத்தை பெற்றிருந்தாலும் கூட ஆட்சி அமைப்பதற்கு சாதகமான ஒரு சூழ்நிலை இதுவரைக்கும் இல்லை.
இழுபறி இருக்கிறது. ஆட்சி அமைக்கலாமா?
அதேபோல் ஹப்புத்தலை நகர சபை எடுத்துக்கொண்டால் அங்கும் சில இதுகள் இருக்கின்றன. அடுத்து லுணுகல பிரதேச சபை ஆட்சி அமைக்க முடியாத ஒரு சூழல் இருக்கின்றது. அதனால் நூற்றுக்கு எண்பது சதவீதமான பதுளை மாவட்டத்தில் பிரதேச சபைகளை நாங்கள் கைப்பற்றி இருக்கின்றோம்.
அதன் மூலமாக நீங்கள் சொல்கிற மாற்றங்களை செய்து காட்டப் போகிறீர்கள்.
ஓ செய்து காட்டுவோம், கட்டாயமாகவே செய்து காட்டுவோம். அனைத்து கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் பதினாலு ஆசனங்க பதினாலு பிரதேச சபைகளை தேசிய ஐக்கிய மக்கள் சக்தி கைப்பற்றி இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து அவர்கள் இன்று கூறுகின்றார்கள் எதிர்க்கட்சி எதிர்க்கட்சி என்று. எதிர்க்கட்சிகள் நூடாக ஆட்சி அமைப்பதற்கு தயாராக இருக்கின்றார்கள். அவ்வாறான நேரத்தில் இந்த அவர்கள் கைப்பற்றும் சபைகளில் பிரதேச சபை செய்ய வேண்டிய கட்டாயமான வேலைகளை செய்ய வேண்டும்.
ம் செய்யாவிட்டால்
செய்யாவிட்டால் அதாவது இந்த பிரதேச சபை மக்களுக்கு சேவை செய்வதற்கு பொருத்தமற்ற ஒரு சபையாக வரையறுக்கப்படும். அதன் பிறகு என்ன செய்வதென்று பிறகு ஆலோசிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். ஆனால் பிரதேச சபை கட்டாயமாக செய்ய வேண்டிய வேலைகள் செய்ய வேண்டும். ஆனால் பிரதேச சபை தலைவர்கள் என்ன செய்தார்கள்? இதுவரைக்கும் மத்திய அரசாங்கத்தினூடாக ஒதுக்கப்படும் நிதியை எடுத்து வீதிகளை செப்பனிட்டார்கள் கொங்கிரீட்டாக. அதாவது கொங்கிரீட் பாதைகள் செப்பனிடும் பொழுது அல்லது செய்யும் பொழுது ஐந்து அங்குலம் அல்லது நாலு அங்குல உயரத்துக்கு போட வேண்டும். சில பிரதேசங்களில் ரெண்டு அங்குலத்துக்கு மட்டுமே போடப்பட்டு அதாவது பணத்தை சுருட்டி கொண்டு சென்ற வரலாறு இருக்கின்றது.
இல்லை, இப்போது ஒரு பிரச்சனை இருக்கிறது தோழர் அவர்களே. அதாவது ஜனாதிபதி சொன்னார், எங்களுக்கு வழங்காத எந்த பிரதேச சபைக்கு நான் நிதி வழங்கப் போவதில்லை என்று.
நிதி
இப்போது அந்த பதினான்கு பிரதேச சபைக்கு நிதி வழங்குவாரா?
நிதியை வழங்க வேண்டும், வேறு வழிமுறைகளை கையாள. நிதி வழங்க மாட்டோம் என்று அவர் சொல்லவில்லை. நான் நினைக்கின்றேன் திருடர்களின் கூடாரமாக இருந்தது இந்த பிரதேச சபைகள். இந்த திருடர்களின் கூடாரமாக இருந்த பிரதேச சபைக்கு எவ்வாறு நாங்கள் நிதி வழங்குவது? அதனால் வேறு வழிமுறைகளை கையாள வேண்டும். இப்போ இதுவரை காலமும் இருந்த ஒன்றுதான், நேரடியாகவே மேல்மட்டத்தில் இருந்து ஒதுக்கப்படும் நிதி தலைவருக்கு செல்லும். சபைக்கு சென்றவுடன் தலைவர் தான் கையாள்வார். அதாவது பிரதேசத்தில் வீதி அமைப்பதாக இருந்தால் பிரதேச சபை தலைவர் தான் கண்ட்ராக்ட், அவர் தான் பாஸ், அவர் அவரோடு தான் சகல வேலைகளும் முன்னெடுக்கப்படும்.
இப்போ உங்களுடைய சபை ஆட்சி முறைமையில் இது ஒன்றும் நடக்காது.
அது ஆனால் அந்த சபைக்கு நிதி ஒதுக்கப்படும், சபையினூடாக வேலைகள் முன்னெடுக்கப்படும். வேலைகள் வேறு விதமாக முன்னெடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஆனால் பிரதேச சபை சேர்மனோ தலைவரோ உபத்தலைவரோ அதில் நேரடியாக ஈடுபட முடியாது. அவர்கள் கண்காணிப்பாளர்களாக இருக்கலாமே தவிர அவர்கள் கண்ட்ராக்ட் பாஸ்களாக இருக்க முடியாது. இதுவரை காலம் எவ்வாறு இருந்தார்கள்? கண்ட்ராக்ட் பாஸாக. அதனால் அந்த கலாச்சாரத்தை மாற்ற வேண்டும். அதனால் நிதி கள்ளர்களின் சபைக்கு மேலும் களவெடுப்பதற்கு நாங்கள் நிதியை அவர்களிடம் பாரம் கொடுக்க முடியாது என்ற நிலைப்பாட்டில் இருக்கின்றோம். அதனால் அந்த சபைகளுக்கு நிதியை வழங்குவோம். ஆனால் வேறு விதமான வழிமுறைகளை நாங்கள் கையாள கையாள வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும்.